வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. அதாவது வந்து கொள்குறி வினாக்கள், கேள்விகள், என்னென்ன மாதிரி வந்து கேள்விகள் கேட்குறாங்க போட்டித் தேர்வுகளில், அந்த கேள்விகளை வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் தமிழ் வழி கேள்விகளில் வந்து நம்ம வந்து ஐந்தாவது பாடமாக பொருளாதாரம் ஒன்பதாம் வகுப்பு மீண்டும் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையுடையதை நம்ம பார்க்க போகிறோம். இதுலேயும் அதே மாதிரி பதினைந்து மாதிரிகள் பார்க்கலாம். முதல் மாதிரி வரையறை மாதிரி. ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் என்பதே அதன் டேஸ் என்று அறியப்படுகிறது. பொருளாதார மேம்பாடு, முன்னேற்றம், வளர்ச்சி, தன் மேம்பாடு. பொருளாதார மேம்பாடு என்பதுதான் சரி. ஏ. மாதிரி ரெண்டு, நேரடி மற்றும் நேர்மறை கேள்விகள். தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக இவை கருதப்படுகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி, நிகர நாட்டு உற்பத்தி, மொத்த நிகர உற்பத்தி, நிகர உள்நாட்டு உற்பத்தி. ஆக்சுவலாக இது வந்து நிகர நாட்டு உற்பத்தி, நெட் நேஷ்னல் ப்ராடக்ட், பி தான் பதில். மூன்றாவது மாதிரி எதிர்மறை கேள்விகள். பின் வருவனவற்றுள் எது முதன்மை துறை சார்ந்தது அல்ல? பிரைமரி இண்டஸ்ட்ரி, பிரைமரி செக்டார் இல்லை. வேளாண்மை, மீன்பிடி தொழில், உற்பத்தி, சுரங்கத் தொழில். இது பார்த்தீங்கன்னா எல்லாம் வேளாண்மை, மீன்பிடி, சுரங்கம் எல்லாமே வந்து பிரைமரி. இப்போ இரண்டாம் துறை, that is secondary sector தான் உற்பத்தி, ப்ரொடக்ஷன். ஸோ சி தான் இது வந்து சரியான ஒரு பதில். சரிங்களா? ஓகே. அடுத்து நான்காவது மாதிரி சரியான ஜோடியை தேர்வு செய்யவும். சரியான ஒரு பொருத்தம். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? குடிநீர் விநியோகம் முதன்மை துறை, வாணிபம் இரண்டாம் துறை, உற்பத்தி சார்புத்துறை, கட்டிடத் தொழில்கள் ஒழுங்கமைக்கப்படாத துறை. நமக்கு தெரியும் இதில் குடிநீர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து இரண்டாவது துறை, அது வந்து ரெண்டாவது துறை. வாணிபம் that is சார்பு துறை, அது வந்து ரெண்டாம் துறை கிடையாது. உற்பத்தி அது வந்து இரண்டாம் துறை, இங்கே நம்ம சார்பு துறைன்னு கொடுத்துருக்கோம். ஸோ கட்டிடத் தொழில்கள் தான் ஒழுங்கமைக்கப்படாத ஒரு துறை. ஸோ நான்காவது தான் சரி. சரிங்களா? ஐந்தாவது மாதிரி தவறான ஜோடியை தேர்வு செய்யவும். தவறான பொருத்தம் எதுன்னு பார்க்குறது. கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? அமெரிக்க டாலர் பணத்தின் மாற்று, சூரிய சக்தி புதுப்பிக்கத்தக்க வளங்கள், மனித வளம் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதி, ரியால் சவுதி அரேபியா. இதில் பாருங்கள், கீழே இருந்து ஒரு வண்டியில் ரியால் சவுதி அரேபியாவோட கரன்சி, மனித வளம் தினசரி தேவைப்படுறது, சூரிய சக்தி புதுப்பிக்கத்தக்கது, அமெரிக்க டாலர் பணத்தின் மாற்று இல்லை. எவ்வளவோ எக்ஸ்சேஞ்ச் நம்ம எது கூடனாலும் மாற்றிக்கலாம், பண மாற்று அமெரிக்கா டாலர் மட்டுமே கிடையாது. ஸோ ஏ வந்து இங்கே அதாவது தவறான ஜோடி. அதனால் அடுத்து மாதிரி ஆறு, கூற்றுகளும் அறிக்கைகளும். கூற்று ஒன்று, உலக நாடுகளில் பெரும்பான்மையான பணப்பரிமாற்றங்கள் அமெரிக்க டாலர் மதிப்பில் நடைபெறுகிறது. கூற்று இரண்டு, உலக வணிகத்தை அமெரிக்கா மட்டுமே நடத்துகிறது.
இதில் பார்த்தீங்கன்னா இது நம்ம புத்தகத்தில் நேர அந்த கேள்வி நம்ம அப்படியே எடுத்திருக்கோம். ஒன்பதாவது புத்தகத்தில் கூற்று ஒன்று உண்மை. அமெரிக்க டாலரில் பணி பரிமாற்றம்லாம் நம்ம நடந்துக்கிட்டு இருக்க எல்லா இடத்துலையும், பெரும்பான்மையான இடத்துல. உலக வணிகத்தை அமெரிக்கா மட்டும் நடத்துகிறது இல்லை. அதனால் கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு அப்படின்னு நம்ம நாலு சாய்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம டைரெக்டாக சொல்லிடலாம், கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறானது. மாதிரி ஏழு. இந்த ஏழாவது மாடலும் எட்டாவது மாடலும் நம்ம எல்லா இதுலேயும் பேசுவோம். இந்த சரியான கூற்றுகளையோ அறிக்கைகளையோ அல்லது தவறான கூற்றுகள் அறிக்கைகளை கண்டுபிடிக்கிறது நம்மளுடைய கவனம் அதிகமாக, நல்ல மெமரி வேணும். சரிங்களா? இதில் வந்து சரியான கூற்றை மட்டும் பார்க்குறது. மாதிரி ஏழில் இடப்பெயர்வு பற்றி பின்வரும் கூற்றுகளை கவனிங்கள். அதாவது மைக்ரேஷன் பற்றி. இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் பெண்களின் இடப்பெயர்வினை தீர்மானிக்கும் முக்கிய காரணியாக திருமணம் உள்ளது. இடம்பெயர்வு மக்கள் தொகையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்துவது இல்லை. ஆண்களின் இடப்பெயர்வினை தீர்மானிக்கும் முக்கிய காரணி வேலையாகும், அது வேலை வாய்ப்பாகும். மக்கள் தொகையின் நகர்வில் கிராமப்புற இடப்பெயர்வும் நகரப்புற இடப்பெயர்வும் ஓரளவுக்கு சமமாகவே உள்ளது. அப்படி கிடையாது, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட் டோட்டலாகவே ரைட்டு, மேரேஜ் தான் தீர்மானிக்குது. ரெண்டாவது இடப்பெயர்வு, இந்த மைக்ரேஷன் வந்து கண்டிப்பாக மக்கள் தொகையை பாதிக்கும். இப்போ நம்ம ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனால் அப்போ அந்த ஊரில் உள்ள மக்கள் தொகையை பாதிக்கும். நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போனால் மக்கள் தொகையை பாதிக்கும். ஸோ பாதிக்கக்கூடும் கண்டிப்பாக. ஸோ ரெண்டாவது தப்பு. ஆண்களுடைய வேலை வாய்ப்பு தான் இடப்பெயர்வு முடிவு பண்ணுது, கரெக்டு, மேக்சிமம். மூணு ரைட்டு. நான்காவது நகர்ப்புறம் கிராமப்புறம் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து நகரத்துக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நகரத்துலேருந்து கிராமத்துக்கு அல்லது வெளியே போகிறவங்க கம்மி. சரிங்களா? அதனால் இதுவும் தப்பு. ஸோ சரியான ஸ்டேட்மெண்ட், சரியான கூற்று வந்து ஒன்று மற்றும் மூன்று மட்டும்தான், சி. அடுத்து மாதிரி எட்டு தவறான கூற்றுகள், அதில் அறிக்கைகளை கண்டுபிடிக்கணும். குடியேற்றம் சம்பந்தமாக பின்வரும் கூற்றுகளை கவனிக்கும். ஏழை மக்கள் இடம்பெயர்வு மேற்கொள்வது அதிகமாக வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்ளவே. உலகிலேயே மெக்சிகோ அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இடையான இடப்பெயர்வு மிக அதிகமானதாகும். தமிழ்நாட்டின் மொத்த இடப்பெயர்வுகளில் தமிழ்நாட்டிற்கு வந்தவர்களே அதிகம். சர்வதேச குடியேறுவோர்களின் பெண்களும் ஆண்களும் சம அளவில் உள்ளனர். இப்போ பார்த்தீங்கன்னா தவறான கூற்று, முதல்ல சரியான கூற்றுதுன்னு பார்ப்போம். ஏழை மக்கள் இடம்பெயர்வது மேக்சிமம் அவங்களுடைய வாழ்க்கையை பெட்டராக்கிறதுக்காக தான். ஸோ ஒன்று ரைட்டு. ரெண்டாவது, உலகிலேயே அதிக மக்களுடைய மூவ் ஆகிறது, அதாவது ஒரு நாட்டில் இன்னொரு நாட்டுக்கு போனது வந்து மெக்சிகோ அமெரிக்கா கிடையாது தான். சரிங்களா? ஸோ அது வந்து சரி. மூன்றாவது, தமிழ்நாட்டின் மொத்த இடப்பெயர்வில் தமிழ்நாட்டுக்கு வந்தவர்களே இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து வெளியே போனவங்க அறுபது பர்சன்ட்னா உள்ளே வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான். அதனால் வந்து வெளியே போனது தான் அதிகம். அடுத்தது வந்து சர்வதேச குடியேறுபவர்களின் பெண்களும் ஆண்களும் சம அளவு இல்லை, ஆண்கள் தான் அதிகம், பெண்கள் கம்மி. சரிங்களா? அப்போ மூன்றாவது நான்காவதும் தப்பு. ஸோ பி ஸ்டேட்மெண்ட்டு மூன்று மற்றும் நான்கு. மாதிரி ஒன்பது, கூற்றும் காரணமும். நிகர தேசிய உற்பத்தி என்பது தேசிய உற்பத்தி அளவின் உண்மை மதிப்பீடாக கருதப்படுகிறது. காரணம், இது தேசிய வருமானம் என்றும் அழைக்கப்படுகிறது. கரெக்ட். ஸோ இப்போ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் சரியான விளக்கமாகும். அதே மாதிரி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது சரியான விளக்கம் அல்ல. ஏ சரி, ஆர் தவறு, ஏ தவறு, ஆர் சரி. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரி. ஆனால் நிகர தேசிய உற்பத்தி என்பது தேசிய உற்பத்தியின் அளவு உண்மையான மதிப்பீடு என்பதை எக்ஸ்பிளைன் பண்ணலைங்க கேஸில், சரிங்களா? அதனால் இந்த நெட் நேஷ்னல் ப்ராடக்ட் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் அது சரியான காரணம். ஸோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரி, ஆனால் அதனுடைய விளக்கம் இது கிடையாது. எனவே பி தான் சரி. அடுத்து பொறுத்துக, match. England yuan, Canada yen, Japan dollar, China pound. அப்படியே ரிவர்ஸில் வந்து இங்கிலாந்துக்கு நம்ம ரொம்ப famous pound, Canada dollar, Japan. ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் சின்ன டவுட் வரும், என்ன யுவானா அப்படின்னு. கொஞ்சம் ஞாபக சக்தி வேணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? So D C B A, so C is the answer. அடுத்து சரியான ஜோடிகளை தேர்ந்தெடுக்கிறது. இப்போ இந்த பதினோராவது மாடலும் அடுத்த மாடலும் நம்மகிட்ட நம்ம TNPSC யில் இதுவும் இருக்குது, ரெண்டு ரெண்டு கண்டுபிடிக்கிறது. ஸோ கவனம் நம்மளுக்கு இதில் தேவை. சரி, இதில் சரியான பொருத்தம் என்னென்னு பார்ப்போம். பதினோராவது மாதிரியில் சார்புத்துறை போக்குவரத்து, இரண்டாம் துறை மின் உற்பத்தி, பொதுத்துறை வங்கியியல், முதன்மைத்துறை லாப நோக்கம். சார்புத்துறை டெர்ஷியரி செக்டார் ஆர் வந்து தேர்டு, அது வந்து மூன்றாவது நிலை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா போக்குவரத்து சரி. இரண்டாம் துறை that secondary sector மின் உற்பத்தி சரி. பொதுத்துறை, ஸோ கவர்மெண்ட்டோட பிஎஸ்சி என்னது? வங்கியியல். இப்போ வங்கி எல்லார்ட்டையும் இருக்குது, வங்கி ஒரு பக்கத்தில் கிடையாது. வங்கி வந்து டெரிசியரி செக்டார், சர்வீஸ் செக்டார். முதன்மைத்துறை, முதன்மைத்துறை என்னதெல்லாம் இருக்குது? விவசாயம், சுரங்கம், மீன்பிடி தொழில், இதெல்லாம் இருக்குது முதன்மைத்துறை. அது லாப நோக்கமா? இல்லை. லாப நோக்கம் என்பது தனியாருடைய மெயின் எய்ம். அப்போ இங்கே வந்து சரியான ஒரு பொருத்தம் வந்து ஒன்றும் மற்றும் இரண்டு மட்டும்தான், சரிங்களா? ஸோ மாதிரி பதினொன்று முடிஞ்சுது. மாதிரி பனிரெண்டு, தவறான ஜோடி அல்லது தவறான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கணும். கீழ்கண்டவற்றில் தவறான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். உலோக பற்றாக்குறை காகித பணம், நாணய சுழற்சி எண்பத்தி ஐந்து சதவீதம், அதிக வெளிநாடு குடியோர்களின் தேர்வு அமெரிக்கா, இந்தியாவின் மறைநீர் ஏற் ஏற்றுமதி மூன்றாம் இடம். பாருங்கள், உலோக பற்றாக்குறை இருந்ததுனால தான் காகித பணம் வந்தது, அது உண்மை. நாணய சுழற்சி நம்ம புக்கில் நம்ம நிறைய இப்போ பார்த்துருக்கோம், எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து புழக்கத்துக்கு வந்துடுது, சரிங்களா? அதிக வெளிநாடு குடியேறுவருடைய தேர்வு அமெரிக்கா. நமக்கு நிறைய பேர் நினைக்க அமெரிக்கா தான் நிறைய பேர் போட ஆசைப்படுறாங்கன்னு, ஆனால் சிங்கப்பூர் தான் முதலிடம் உலகத்திலே. இந்தியாவின் மறைநீர் ஏற்றுமதி, உலகத்தில் மறைநீர் ஏற்றுமதியில் வந்து இந்தியா வந்து ஐந்தாம் இடம், மூன்றாம் இடம் இல் அல்ல. ஸோ அப்போ மூன்றும் நாலும் தப்பு. ஸோ சாய்ஸ் பி, சரிங்களா? சரி, அதே மாதிரி மாதிரி பதிமூணு, காலை வரிசைப்படுத்துறது அல்லது வரிசைப்படுத்துறது குரோனாலஜி. கீழ்கண்ட இந்திய சட்டங்கள் கொண்டு வரப்பட்ட காலத்தை வரிசைப்படுத்தவும். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், வன பாதுகாப்பு சட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஆர்டரில் இருக்குது.
வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் ரெண்டாயிரத்தி பத்து. So one two three four A A தான் சரி. அடுத்து மாதிரி பதினான்கு, வித்தியாசமான ஒன்று. கீழ்கண்டவத்தில் எது வித்தியாசமாக இருக்குது? Odd man out. விவசாயம், வனவியல், மீன்பிடித்தல், காப்பீடு. ஏபிசி எல்லாமே வந்து பிரைமரி செக்டார், முதன்மை துறை. காப்பீடு மட்டும் டெர்சியரி செக்டார் ஆர் சார்பு துறை. டி அதுதான் டிஃப்ரெண்ட், டி ரைட். அடுத்து மாதிரி பதினைந்து, கருத்து பயன்பாடு அல்லது ஃபார்முலா அல்லது வாய்ப்பாடு. இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் உங்களுக்கு நூறு கோடி ரூபாய் வழங்கினால் எந்த துறையில் உங்களால் அதிக லாபம் ஈட்ட முடியும்? இண்டஸ்ட்ரி, that is உற்பத்தி ஆர் மேனுஃபேக்சரிங், மீன்பிடித்தல் ஃபிஷிங், கோழிப்பண்ணை பவுல்ட்ரி, சர்வீசஸ் சேவைகள். இதை நீங்கள் யோசித்து பாருங்கள். எப்படி போட்டாலும் சர்வீஸ் செக்டார்லாம் உங்களுடைய உங்களுடைய ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்குது. அதனால் டி என்பது சரியான பதில். சரிங்களா? நன்றி. ஸோ இப்போ இது நம்ம முடிச்சிட்டோம். இனிமேல் வந்து இந்த கொஞ்சம் அனலைசிஸ் வந்து TNPSC யில் என்ன மாதிரி அனலைசிஸ் கொஸ்டின்ஸு பழைய ஆண்டுகள் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை சப்ஜெக்ட் வைஸாக வந்து நம்ம டி டிஸ்பிளே பண்ணுவோம். சரிங்களா? நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.